அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லிம் பெண்ணுக்கும் ஹிஜாப் கட்டாயமாக்கி வைத்திருக்கிறார். அது ஒரு துணி மாத்திரமல்ல, அது ஒரு பாதுகாப்பும் பெருமையும் கௌரவமும். ஒரு பெண் ஹிஜாப் அணியாமல் வெளியேறினால் அந்த பெண்ணிடம் மட்டும் அல்லாமல் அவளுடைய தந்தை, சகோதரன், கணவன், மகன் இவர்கள் அனைவரும் அல்லாவிடம் கேட்கப்படுவார்கள். ஏனெனில் குடும்பத்தின் பெண்களை பாதுகாப்பதும் அல்லாவின் கட்டளையை நினைவூட்டுவதும் ஆண்களின் பொறுப்பு. அதனால் ஹிஜாப் பற்றிய அறிவுறுத்தலை அன்புடனும் கருணையுடனும் செய்ய வேண்டும். ஹிஜாப் என்பது ஒரு கட்டாயம், ஆனால் அது ஒரு சுமை அல்ல. அது ஒரு பெண்ணின் மரியாதைக்கான கவசம், அது குடும்பத்தின் பாதுகாப்பு, அது ஜன்னத்திற்கான வழிகாட்டி. தந்தையர், சகோதரர், கணவன், மகன்கள் அனைவரும் தங்கள் வீட்டின் பெண்களை ஹிஜாப் வழியில் வழிநடத்த வேண்டும். இதுதான் உண்மையான பொறுப்பும், இதுதான் நம் குடும்பத்திற்கான பெரிய பாதுகாப்பு வழி.